super star rajinikanth, அதாவது அவருடைய 50வது வருடம். ஒவ்வொரு 10 அல்லது 15 வருடங்களுக்கு பிறகு ஒரு துறையில் நீடிக்கணும்னா தன்னை அப்டேட் செய்து கொண்டே இருக்க வேண்டும், தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த துறையில் நீடிக்க முடியும். இதை சரியாக புரிந்து கொண்டவர் தான் நம்ம super star rajinikanth. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிகேட்லையும் எந்த இசையமைப்பாளர் பெரிய ஆளாக இருக்காங்களோ அவங்கள தன்னுடைய படத்தை கமிட் பண்ணிக்குவார். எந்த இயக்குனர் லைம் லைட்டில் இருக்காரோ அவரை தன் படத்துக்கு வந்து கமிட் பண்ணிக்குவார். இது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மதிப்பை கொஞ்சம் குறைத்தாலும் கூட அதுதான் சாமர்த்தியமானதும் கூட. இதை வேற மாதிரியும் பார்க்கலாம். அதாவது இன்றைய இளைய இயக்குநர்கள் அப்படின்னு அவங்கள ஒதுக்கி வைக்காமல் அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணி தன்னை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மெனக்கடல் அதை தான் பார்க்கணும். ஸோ அதால தான் பார்த்தீங்கன்னா rajinikanth அவர்கள் வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு புது புது டீமோட இணைவார். KS Ravikumar வந்தாருன்னா அவர் கூட, சங்கர் வந்தாருன்னா அவர் கூட. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டே இருப்பார். சுரேஷ் கிருஷ்ணா சொல்லவே தேவையில்லை, அண்ணாமலை, பாட்ஷா அப்படி. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு அறிமுக இயக்குநர்கள் அல்லது அறிமுக இயக்குநர்கள் கிடையாது, அந்த டைமில் வெற்றி படங்கள் கொடுத்து பீக்கில் இருக்கிற இயக்குநர்கள். நம்ம 80ஸ்லாம் போக வேணாம், 90s ஆரம்பிப்போம்னு வச்சுங்களேன். KS Ravikumar நாட்டாமைங்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்தாரு. சேரன் பாண்டியன், நாட்டாமை அப்படி இப்படின்னு அவரை வச்சு முத்து, படையப்பா படங்களில் நடித்தார், மாபெரும் வெற்றி அடைந்தார். சுரேஷ் கிருஷ்ணா கமலை வைத்து சத்யா, இந்திரன் சந்திரன்க மாபெரும் வெற்றி படலை கொடுத்தாரு. அவரை வச்சு அண்ணாமலை, வீரா, பாட்ஷான்னு 3 முத்தான வெற்றி படலை கொடுத்தார் super star rajinikanth. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் பீக்கின் உச்சத்தில் இருக்கும்போது அவர் கூட சேர்ந்து சிவாஜி, எந்திரன் 2.0 அப்படி வந்து மிகப்பெரிய வெற்றி சம்பவங்களை காட்டினார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இந்த தடவை நம்ம நெல்சன் கூட சேர்ந்தார். jailer மாபெரும் பிளாக் பஸ்டர். உடனே jailer 2 அதே நம்ம நெல்சன் கூட ஜாயின் பண்ணிட்டாரு. கார்த்திக் சுப்புராஜ் கூட எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணுவார். அந்த விஷயம் இப்போது இந்த jailer படத்துக்கு அப்புறம் கூலி படத்துலையும் நடக்கும் தான் சொல்கிறாங்க. ஏன்னா முதல் முறையாக ஒரு lokesh kanagaraj டைரக்ஷனில் rajini நடிக்க போகிறார். lokesh இன்னைக்கு இந்திய சினிமாலேயே பீக்கின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் இயக்குனர். ஸோ அவர் கூட சேரும்போது ரஜினியும் சுரேஷ் கிருஷ்ணாவும் முதல் முறையாக சேரும்போது எப்படி அமைந்தது ஒரு அண்ணாமலையோ, அதே மாதிரி ரஜினியும் KS ரவிக்குமாரும் இணைந்த போது எப்படி ஒரு முத்து அமைந்ததோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்கரும் ரஜினியும் சேர்ந்தபோது அமைந்தது எப்படி ஒரு சிவாஜியோ, அதே மாதிரி தான் இப்போது நம்ம lokesh kanagaraj கூட சேர்ந்து அவர் வந்து ஒரு வேற லெவலில் ஒரு சம்பவமாக கூலி படத்தை வந்து தரப்போகிறார். ஸோ கூலி படத்தின் பிரம்மாண்டமான வெற்றி எப்படி ரவிக்குமார் கூட படையப்பா, லிங்கா அப்படின்னு ட்ராவல் பண்ண வச்சதோ, சுரேஷ் கிருஷ்ணா கூட எப்படி வீரா, பாட்ஷா, பாபான்னு ட்ராவல் பண்ண வச்சதோ, எப்படி சங்கர் கூட சிவாஜிக்கு அப்புறம் எந்திரன் 2.1 ட்ராவல் பண்ண வச்சதோ, அதே மாதிரி lokesh கனகராஜோடையும் அடுத்தடுத்த 2 படங்கள் 3 படங்கள் ரஜினியை ட்ராவல் செய்ய வைக்கும் இந்த கூலின்னு நம்ம அடித்து சொல்லலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நாளை தெரிந்துவிடும். நீங்கள் யாரெல்லாம் இந்த புதிய கூட்டணி நம்ம super star Rajinikanth plus Lokesh Kanagaraj கூட்டணிக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க எதிர்பார்த்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.